Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியமும் சேனல். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு முட்டை குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். தேவையான ஆயில் ஊற்றிருக்குறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுருக்குறேங்க. 2 மிளகாய், பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம், வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. இது சிம்பிளான முட்டை குழம்புங்க, ஈஸியாக வச்சிடலாம். நம்ம தேங்காய் எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. இந்த மாதிரி செய்யுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாகவும் சமைச்சிடலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டீஸ்பூன் போட்டுடலாங்க. ஒரு 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் போட்டுடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இது நல்லா தக்காளி நல்லா வணங்கி வரட்டுங்க.
மிளகாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். முட்டை மசாலா 1 ஸ்பூன் முட்டை மசாலா போட்டுக்கலாங்க. கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடி வைக்கலாம். இப்போ முட்டை உடச்சி ஊற்றிடலாங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு கொஞ்சமாக மல்லித்தழை போட்டாச்சு, மூடி வச்சிடலாம்.
கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான மெத்தடுங்க இது. நம்ம தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றாம, வணக்கி அரைச்சி ஊற்றாம சும்மா சிம்பிளாக செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.